அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நூற்று எழுபத்தி நான்கு. ஸ்ரீ எழுநூற்றி இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம். எட்டு ஜம்பூத்வீப தாதகி கண்டத்தில் இறந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள். ஓம் ரீம் தாதகி த்வீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ சுபங்கர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி த்வீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ சுபங்கர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி த்வீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ சுபங்கர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி த்வீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ சுபங்கர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி த்வீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ சுபங்கர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி த்வீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ சுபங்கர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி த்வீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ சுபங்கர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி த்வீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ சுபங்கர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி தீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ சுபங்கர தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக.